வேல்ஸ் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். கொல்லிமலையில் இருந்து சங்கர் பேசுகின்றேன். இப்ப கோயில்களை கட்டி கோயில்களை சுற்றிலும் குடியமர்த்தப்பட்ட பல்வேறு வகையான வயதுகளை உடைய மக்களும் பல்வேறு வகையான நோய்கள் இருந்தாலும் அனைத்திற்கும் ஒரே ஆறாவாக வைத்து அனைத்து நோய்களையும் சரி செய்தார்கள். மேலும் நோய்கள் வராமல் தடுத்து நிறுத்தினார்கள். ஆகவேதான் இந்த ஆறா அமைப்பு பஞ்சபக்தர் ஆறா என்று உயர்தரமாய் போற்றப்படுகிறது. இந்த ஆறா உற்பத்தி செய்யும் அஷ்டபந்தன மருந்தினை சிவபெருமானுடைய அஷ்டபந்தன மருந்தாக இன்றைக்கும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இவ்வாறு அனைத்து நோய்களையும் சரி செய்யும் ஆறாவினை உற்பத்தி செய்யும் அஷ்டபந்தன மருந்து சிலைகளாய் செய்து அதன் மீது அபிஷேகம் செய்து அந்த பாலினை சாப்பிட்டால் நோய்கள் சரியாகும். ஆகவேதான் கோயில்களில் அபிஷேக முறைகளும் நடைமுறையில் உள்ளது. இந்த அஷ்டபந்தன மருந்து செய்யும் நவபாஷணங்கள் இன்றைக்கும் சிவபெருமான் கோயில்களில் பிரதிஷ்டை செய்யும் போது கருவறையில் வைத்து பிரதிஷ்டை செய்கிறார்கள். இந்த அஷ்டபந்தன மருந்து ஆல் உருவாக்கப்படும் சிவபெருமான் கோயில்கள் எல்லா கோயில்களிலும் மூல முதற் கடவுளாய் நம் முன்னோர்கள் போற்றப்பட்டு தமிழகத்தில் நிறைய கோயில்கள் சிவபெருமானுடைய கோயில்களாய் அமைத்து வழிபட்டார்கள் என்பது ஆங்காங்கே காண இருக்கிறது. மேலும் இந்த கோயில்களை சுற்றிலும் ஆறாவில வாழும் மக்கள்கள் எல்லாம் நோய்கள் இன்றி ஆரோக்கியமாக வாழ்ந்தது மட்டும் இல்லை, அந்த ஆறாக்குள்ள வாழ்ற மக்கள் எண்ணிய எண்ணம் எண்ணியவாறே நடைபெற்றது. இதற்கு காரணம் அதில் வாழ்ந்த மக்களுடைய ஆறா வரிசை சரியாக இருந்ததால் எண்ணிய எண்ணம் எண்ணியவாறே முடிவடையும். மனித ஆறா வரிசை மாறி இருந்தால் எண்ணிய எண்ணம் எண்ணியவாறே முடிவடையாது.
ஆகவேதான் இன்றைய காலங்களில் வாழும் மனிதர்கள் நிறைய திறமை இருந்தோம், நிறைய அனுபவங்கள் இருந்தோம், நிறைய முயற்சிகள் செய்தோம், எண்ணிய எண்ணம் நடைபெறாமல் போகின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்னா அவர்களுடைய ஆறா வரிசை சரிமுறையில் இல்லாமையே காரணம். ஆறா வரிசை சரிமுறையில் இருந்தால் எண்ணிய எண்ணம் எண்ணியவாறே முடியும். சரி, எண்ணிய எண்ணம் எண்ணியவாறே முடிந்தா என்ன நடக்கும்? நாம ஒண்ணு நினைக்கிறோம், எண்ணியவாறே நடந்துருச்சுன்னா அது வெற்றி. அது அரசனுக்கும் மற்றவர்களுக்கும் எல்லாம் அவரவர் எண்ணிய எண்ணம் அவரவருக்கு எண்ணியவாறே முடிந்தால் அவருடைய வெற்றியாய் போற்றப்படும். எல்லாரும் வெற்றியை நோக்கி தான் பயணிக்கிறோம். வெற்றி பெற்று விட்டால் அது வெற்றி தான். சரி, நம்முடைய ஆறா சரியா இருக்கிறதா என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்ளலாம் என்றால், தன்னுடைய ஆறா பரிசோதனை செய்ய விரும்புபவர்கள் சில ஆறாவின் மைய பகுதிக்கு சென்றவுடன் உடம்பில் சிறிதாக நமைச்சல் வலி ஏற்படும். அவ்வாறு நமைச்சல் வலி ஏற்பட்டால் சென்றவருடைய ஆறா வரிசை சரியில்லை என்று அர்த்தம். ஆறா வரிசை சரியாக இருந்தால் அவ்வாறு வலிகள் வராது. இவ்வாறே தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு பல கலைகளையும் பயன்படுத்தி நம் முன்னோர்கள் அதாவது தமிழின் அருமைகளை உணர்ந்து தமிழ் மொழியை நம் முன்னோர்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக விரைந்து வளர்த்த வண்ணமே இருந்தார்கள். அதாவது நம் முன்னோர்கள் தமிழ் மொழியை உள்ள அரிய விஷயங்களை பயன்படுத்தி பயன்களை பெற்று அந்த பயனுடைய அனுபவத்தால் வளர்த்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.